டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையம் அமைந்துள்ள தேனி கமவார் சங்கம் பொறியியல் கல்லூரி வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைய முயன்ற அக்கல்லூரியின் முன்னாள் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல நீலகிரி மற்றும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை மையங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் அவ்வப்போது செயலிழப்பதாக புகார்கள் எழுந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய பாதுகாப்பு படை, மாநில ஆயுதப்படை மற்றும் காவல்துறையினர் என மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் நபர் ஒருவர் அத்துமீறி நுழைய முயற்சிப்பதும் தொழில்நுட்ப கோளாறுகள் அடிக்கடி ஏற்படுவதும் பொதுமக்கள் மத்தியில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் மீதான சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக கூறியுள்ளார். எனவே தமிழகத்தில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் எனவும் சிசிடிவி கேமராக்கள் செயல் இழப்பு போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படாத வகையில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தியதாகவும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.